பாடுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படுவதாக. இந்த ஆயிரத்தி நானூற்றி எழுபத்தி எட்டாவது காலை மன்னா செய்தியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனாகிய கர்த்தர் இந்த இரவு முழுவதும் பாதுகாத்து அற்புதமாக நான்காவது மாதம் பதினேழாம் தேதி புதன்கிழமை பெண்கள் பகுதிக்கு நேராக நம்மை அழைத்து கொண்டு வந்திருக்கிறார். தேவன் நல்லவராய் இருக்கிறார். இந்த நாளிலும் நாம் யாருக்காக எதற்காக ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னால், ஒவ்வொரு குடும்ப பெண்மணிகளுக்காக நாம் ஜெபிக்க வேண்டும். அவங்க குடும்பத்தை சிறப்பாய் நடத்தும்படியாக, கணவர் பிள்ளைகளுக்கு வேண்டிய கடமைகளை செய்யும்படியாக, நல்ல ஜெபிக்கிறவங்களாய் இருக்கும்படியாக, ஒவ்வொரு குடும்பத்தில் காணப்படுகிற எல்லா பிரச்சனைகள் மாறி சமாதானம் இந்த குடும்பத்தில் நிலவும்படியாக ஜெபிப்போம். தேவன் பெரிய காரியங்களை செய்வாராக. இந்த காலை மன்னா ஆதாரத்துக்காக எடுத்துக்கொண்ட வேதவசனம் மீகாவின் புஸ்தகம் ஏழாம் அதிகாரம் எட்டாம் வசனம். என் சத்துருவே, எனக்கு விரோதமாய் சந்தோஷப்படாதே, நான் விழுந்தாலும் எழுந்திருப்பேன், நான் இருளிலே உட்கார்ந்தால் கர்த்தர் எனக்கு வெளிச்சமாய் இருப்பார். எனக்கு பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, அன்பார்ந்த தேவ ஊழியர்களே, அருமையான நண்பர்களே, மீகா வாழ்ந்த காலத்தில் எங்கும் இருள். நல்லா இருந்த இஸ்ரவேல் ஜனங்கள் விழுந்து விட்டார்கள். எங்கு பார்த்தாலும் பாவம், தேவனுக்கும் அவர்களுக்கும் உறவு சரியா இல்லை. இந்த சூழ்நிலையில தான் ஆண்டவர் தைரியப்படுத்துகிறார், நான் இருளிலே உட்கார்ந்தாலும் கர்த்தர் எனக்கு வெளிச்சமாய் இருப்பார் என்று சொல்லி. நம்முடைய ஆண்டவராகிய தேவன் வெளிச்சமாய் இருக்கிறார். ஆகவே தான் அவர் சொன்னார், நான் உலகத்துக்கு வெளிச்சமாய் இருக்கிறேன் என்று சொல்லி. உங்க வாழ்க்கையில கூட சில நேரங்கள்ல விழுந்து போன அனுபவங்கள் இருக்கும். ஆகவேதான் மீகா சொன்னார், நான் விழுந்தாலும் எழுந்திருப்பேன். நம்முடைய வாழ்க்கையில யாருமே சரியா இருக்கிறாங்க நூத்துக்கு நூறு சொல்ல முடியாது. நீதிமொழிகளின் புஸ்தகத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, நீதிமான் ஏழு தடவை விழுந்தாலும் திரும்பவும் எழுந்திருப்பான் என்று சொல்லி. நம்முடைய வாழ்க்கையில அந்த எழுந்திருக்கிற பழக்கம் இருக்க வேண்டும். நீங்கள் விழுந்து கிடக்கும்போது சத்துரு கை கொட்டி சந்தோஷமா இருப்பான். ஆனால் திரும்ப எழுந்து தகப்பன் வீட்டுக்கு வர ஆரம்பித்து விட்டால் அவன் வெட்கப்பட்டு போவான். ஆகவே தான் இங்கே சொல்லப்பட்டு இருக்கிறது, என் சத்துருவே சந்தோஷப்படாதே. அநேக நேரங்கள்ல உங்க வாழ்க்கையில கூட இந்த விழுந்து போன அனுபவங்கள் இருக்கும். நல்ல ஜெபித்ததிலிருந்து ஜெபிக்காமல் இருந்த ஒரு அனுபவம், வேத வாசித்ததிலிருந்து வேத வாசிக்காத ஒரு அனுபவம், ஆண்டவருக்கு கீழ்ப்படிந்ததிலிருந்து கீழ்ப்படியாத ஒரு அனுபவம், நல்ல ஊழியம் செய்த நீங்கள் ஊழியம் செய்யாமல் இருந்த அனுபவம், ஆவிக்குரிய வாழ்க்கையில் உற்சாகமாக இருந்த நீங்கள் உற்சாகத்தை இழந்த அனுபவம். அப்படியே இருக்கக்கூடாது.
திரும்ப எழுந்திருக்கிற ஒரு பழக்கம் உண்டாக வேண்டும். ஆகவே தான் அவர் சொன்னார், நான் இருளிலே உட்கார்ந்தால் கர்த்தர் எனக்கு வெளிச்சமாயிருப்பார். நம்முடைய ஆண்டவர் உங்களுக்கு வெளிச்சமாய் இருக்கிறார். இதை பார்த்து கொண்டிருக்க உங்க வாழ்க்கையில சற்று தடுமாற்றங்கள் இருக்கிறதா? நான் விழுந்து விட்டேன் என்று சொல்லி யோசிக்கிறீங்களா? ஆரம்ப நாட்கள்ல நான் எப்படிலாம் இருந்தேன், ஒருவேளை சில நேரங்கள்ல சில குடும்பத்தினுடைய வாழ்க்கையில ஏதோ சூழ்நிலை நிமித்தம் விழுந்துட்டேன். ஆண்டவர் மீண்டும் உங்களுக்கு ஒரு வாய்ப்பை கொடுக்கிறார். திரும்ப எழுந்திருக்க வேண்டும். அடுத்த வசனத்தினை வாசிப்போம் என்று சொன்னால், நான் கர்த்தருக்கு விரோதமாய் பாவம் செய்தேன், அவர் எனக்காக வழக்காடி என் நியாயத்தை விசாரிக்கும் மட்டும் அவருடைய கோபத்தை சுமப்பேன். அவர் என்னை வெளிச்சத்திலே கொண்டு வருவார், அவருடைய நீதியை பார்ப்பேன். இங்கே விசுவாசத்தோடு மீகா தீர்க்க தீர்க்கதரிசி சொல்லுகிறார், அவர் என்னை வெளிச்சத்தில் கொண்டு வருவார், நான் மீண்டும் நீதியை பார்ப்பேன் என்று சொல்லி. உங்க வாழ்க்கையில உங்களை கர்த்தர் வெளிச்சத்துக்கு கொண்டு வரப்போகிறார். எப்பேற்பட்ட இருளின் பாதையில் நடந்து கொண்டிருந்தாலும் சரி, சத்துரு சந்தோஷப்படுற அளவுக்கு நீங்கள் விழுந்து கிடக்கக்கூடாது, எழுந்திருக்க வேண்டும். உங்க வாழ்க்கையில விழுந்து போன எல்லா பகுதிகளிலும் கர்த்தர் எடுப்பித்து நிறுத்த காலங்களை வைத்திருக்கிறார். இதை பார்த்து கொண்டிருக்கிற உங்க வாழ்க்கையில இன்னைக்கு நீங்க அர்ப்பணிப்பீங்களா? ஆண்டவரே, என் வாழ்க்கையில நீங்க வெளிச்சமா இருங்க ஆண்டவரே, எந்த விதமான அக்கிரமோ எந்த விதமான பாவம் இருந்தாலும் அதை மன்னித்து போடுங்க, திரும்ப எழுந்திருக்கணும் ஆண்டவரே அப்படின்னு சொல்லி நீங்க மீண்டும் ஆண்டவரின் பக்கத்தில் வருவீர்கள் என்று சொன்னால் உங்களை கர்த்தர் வெளிச்சத்துல கொண்டு வந்து நிறுத்த போகிறார். உங்க பாதைகளை எங்கும் இருளாகி இருக்கிறதா? வெளிச்சமே இல்லாமல் தடுமாறி கொண்டு இருக்கீங்களா? நித்திய வெளிச்சமாய் இருக்கிற தேவனை நோக்கி கூப்பிட ஆரம்பிங்கள். உங்க வாழ்க்கையில இருளை மாற்றி வெளிச்சத்தில் கொண்டு வந்து நிறுத்த வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். உங்க குடும்பம் உங்கள் மூலமாய் கட்டப்படும். உங்க குடும்பம் உங்க மூலமா ஆசீர்வதிக்கப்படும். உங்கள் ஊழியம் ஒரு வெளிச்சத்தின் ஊழியமாய் மாறும் என்பதிலே சந்தேகமில்லை. கண்களை மூடி ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த வேலைக்காக வருகிறோம். நீர் கொடுத்த அற்புதமான வார்த்தைக்காக ஜெபிக்கிறேன். ஒருவேளை ஏதோ ஒரு சூழ்நிலை நிமித்தம் விழுந்திருந்தால் திரும்ப எழுந்திருக்கட்டும் என்று ஜெபிக்கிறேன். எல்லா இருள்கள் மாறட்டும் என்று ஜெபிக்கிறேன். ஒவ்வொரு குடும்பத்திலும் காணப்படுகிற போராட்டங்கள் மாறி வெளிச்சமாய் ஆண்டவரை ஸ்தோத்திரம் உம்மை ஏற்றுக்கொள்ள கர்த்தர் உதவி செய்வீராக ஜெபிக்கிறேன். நீர் ஒவ்வொருவரும் கூட இருப்பீராக என்று ஜெபிக்கிறேன். பெரிய காரியங்கள் செய்யுங்க. பிறந்த நாள் திருமண நாளை நினைவு கூறுகிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. அங்க வாழ்க்கையில காணப்படுகிற எல்லா துக்கங்களும் மாறி இந்த புதிய ஆண்டு ஆசீர்வாதமா இருப்பதாக. பிரயாணப்படுகிற ஒவ்வொருடைய பிரயாணத்தையும் வாக்கிய பண்ணுங்க. கர்த்தருடைய பாதுகாப்பு நிறைந்து காணப்பட்டு ஜெபிக்கிறேன். இந்த நாள் முழுவதும் எங்களுக்கு அடைக்கலமாய் பாதுகாப்பாய் இருப்பீராக. இயேசுவின் மூல ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுவதுமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென். அனுச்சித்தமானால் மீண்டும் நாளை காலை புதிய காலை மன்னா செய்தியின் வழியை சந்திக்கிறேன். அதுவரை தேவ கிருபை தாங்குவதாக. மாரநாதா, இயேசு வருகிறார். ஆயத்தமாவோம், அனைவரை ஆயத்தப்படுத்துவோம். ஆமென். அல்லேலூயா. Praise the Lord.
படுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.